ப்பா இ நல்லா இருப்பா பழுது கலை வைப்பா இடது கலை பீரோக்குல வைக்கிறது எல்லா காலையும் எடுத்து வச்சு வாப்பா கிருஷ்ணா வருது கிருஷ்ணா ஆய் கோத்தகிரி குப்பம் ஐயோ கிருஷ்ணா ஆமா எங்க போயிட்டு வரேன் போய் எங்க அம்மா காய்கறி வாங்கிட்டு உங்க வீட்டுதான் அதான் வாங்கிட்டு

இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட நம்ம காதல பத்தி சொல்லத்தான் எப்படி கண்ண மூடு எதுக்கு கண்ணம் மூடு நான் ஒரு மந்திரத்தை சொல்ல போறேன் சரி மூடிக்கிறேன் மந்திரக்காரி மாயக்காரி சூத்திரக்காரி சூன்யக்காரி நாகம்மா நக்குமா ரோஜா பூஜாண்டு சரி என்ன மந்திரம் சொல்ற நீ இது பாடி மந்திரம் சார் வீட்டுக்கு போ போய் மந்திரம் என்னன்னு தெரியும் சும்மா போறியே கை நீட்டு இத வாழ போட்டுக்க மார்க்கெட்டுக்கு போய் நீங்க சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாம் கரெக்டா இருக்கா செக் பண்ணிக்கங்க அப்புறம் அது இல்ல இது இல்லன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க தம்பி என்னப்பா இது தக்காளி தக்காளி இது என்னப்பா முட்டை கோஸ் செடியில இருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்த இதெல்லாம் என்னப்பா அவண்டக்காய் முருங்காய் புடலங்கா கேரட் பீட்ரூட் இதுவா காய்கறி கொஞ்சம் திரும்பி பாருப்பா ஆ அய்யோ இதெல்லாம் விடுவா குடுக்குலோ அது என்ன கேட்ட அதானே உங்களை கேட்டா கடையில கொசுருக்கு கொத்தமல்லி கூட தரமாட்டா கூடையில இவ்ளோ பெரிய மாட்டு வச்சிருக்கா எப்படி

பொன்னியார் கிருஷ்ணா பேரு ராதா அப்பமா கிடையாது தாத்தா மட்டும்தான் பேரு சிங்காரவேலு நாயுடு நம்ம எஸ்டேட்ல கூலி வேலை செய்யற நேத்தலோட பேத்தியே நீ காதலிக்கிற அப்படித்தானே ஆமாப்பா முகுந்திருட்டு ஏறி வந்து எஸ்டேட்ல கூலி வேலை செஞ்ச அந்த வெறும் பையன் நினைச்சிட்டியா இல்ல சுத்தி பார் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பச்சை பசை தெரியுது அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு இந்த கிருஷ்ணராஜ கவுண்டர் என்கிட்ட என்கிட்ட விளையாடுறியா

உலகமே சந்தோஷமா இருக்கணும் என்ன நான் சொல்றது நீங்க எது சொன்னாலும் சரியாதான் இருக்கும் மச்சான் அம்மா பொண்ணு எப்படி இருக்கு பரவாயில்ல நல்லா இருக்கா இருக்க நீ கொண்டு வந்தியா காய்கறி அத பார்த்தப்பவே தெரியும் பொண்ணு நல்லா இருக்கும் முதலாளி சம்மந்தி குடுக்குற தெய்வம் கூறையை பிச்சுக்கிட்டு குடுக்கணும்னு சொல்லுவாங்க உங்கள பொறுத்த அளவுல ஓட்ட உடைச்சிக்கிட்டு குடுத்துருக்கே அடி இல்லீங்க ஓட்ட உடைச்சிட்டு குடுத்ததே ஆச்சரியமா இருக்குங்க எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது ஏன் கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியா கூட இருந்துச்சு ஆனா அப்பா இந்த காரு பங்களா எஸ்டேட் இதெல்லாம் எனக்கு இப்ப சொந்தமானது ஆனா ராதா நான் ஒரு ஏழையா இருக்கும்போதே ஒரு கூலிக்காரனா இருக்கும் போதே எனக்கு அடிச்ச சொத்து அவளை நான் மனப்பூர்வமா விரும்புறேன் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் இதுல உங்களுக்கு சம்மதம்னா அவளை நம்ம வீட்டு மருமகளா கூட்டிட்டு வாங்க இல்லனா இந்த என்ன சுட்டு கொண்டு ஆசைய பொல்ல ஒண்ணு தட்டெடுத்த அந்த புள்ளையோட மனசை புரிஞ்சுட்டு இப்ப தட்டெடுத்துட்டு வந்திருக்க

ஒரு கீஸ் ஐயோ, பட்ட பகல எல்லா பட்ட பகலையா லைட் இப்போ அது வந்திருக்கல அருவாவோட ஆர்வவர் கையில வச்சிருக்க தண்ணிலே இறங்கி வந்தானே வெட்டி வெட்டிப்டுவானே கற்பனைங்க அவ இறங்க மாட்டாரு ஏன் தண்ணிலே இறங்கனா கண்டன்னு ஜோசிப் சொல்லியிருக்காரு அப்படியே இப்ப பாரு டேய் தடியா இங்க வாடா தயிருமந்த வாடா தயிருமந்த வாடா என்னது நான் தடி கூட வரவா வாடேன் நீ வாடா அளியே டேய் என் காதலிக்கு சோப்பு கண்ணால ரசிச்சுக்க நீ

கண்டவங்கிறது கரெக்டா இருக்கு இனிமே திரும்பி வரவே முடியாது அப்படியே போயிரு